Welcome everyone. Night டைமில் தூங்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி யூரின் போகிறதுனால தூக்கம் கெட்டு போகுதா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட டெய்லி நைட்டு தூக்கத்துக்கு தடையே இல்லை. இந்த பிரச்சனையை சரி செய்ய முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் வெந்தய தண்ணீர் குடிக்கிறது தான். காலையில் எழுந்ததும் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு ஈவினிங் டைமில் ஆறு மணிக்கு அதில் உள்ள தண்ணியை மட்டும் ஒரு வாரத்துக்கு குடிக்கும்போது இந்த பிரச்சனை சரியாயிரும். இந்த வெந்தய தண்ணீரில் நம்ம சிறுநீர் பையை கட்டுப்படுத்துகிற தன்மையும் நம்ம ரத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிற தன்மையும் இருக்கிறதுனால இப்படி நைட் டைமில் யூரின் அதிகமாக போகிறத கட்டாயம் தடுக்க முடியும். நைட் டைமில் அதிகமாக யூரின் போக முக்கியமான ரெண்டு காரணங்கள் என்னென்னா, குளிர்காலம் இருக்கிறதுனால சிறுநீர் பைக்கு இரிட்டேஷன் வர்றதும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகிறதும் தான். அதனால் இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி மட்டும் போதுமானதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.